ஹீரோவும் ஹீரோயினும் சின்ன வயசுலேருந்தே லவ் பண்ணுறாங்க. ஹீரோ மீன் வேட்டைக்காக கடலுக்கு போயிடுவார். 9 மாதம் கடலில் இருந்துட்டு 3 மாதம் தான் கரைக்கு வருவாங்க. அந்த 3 மாதத்துக்காக தான் ஹீரோயின் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. 9 மாதத்தில் 3 மாதத்துக்கு ஒருக்கா துறைமுகத்தில் மீன் கொண்டு கொடுக்கறதுக்காக வரும்போது அன்றைக்கி ஃபுல்லாகவே ஃபோனில் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஹீரோ மீன் வேட்டைக்கு போகும்போது அங்கே இருக்கிற லைட் ஹவுஸில் ஒரு கொடியை கட்டிட்டு போகணும். ஹீரோ வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த கொடியை அவுத்துருவாங்க. இதுதான் அவங்க எப்போவுமே பண்ணுற ஒரு விஷயம். ஹீரோ ஊரில் இருக்கும்போதே அவங்க ஊரில் வந்து ஒரு மணல் பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையில் ஹீரோ எல்லாருமே பயங்கரமாக தூக்கி போட்டு அடிக்கிறாரு. அடிச்சுட்டு கடைசி அதை காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பிரச்சனையும் முடிச்சிடுறாங்க. இதனால ஹீரோக்கு தண்டேல், அதாவது ஊர் தலைவர் அப்படின்ற பதவி வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. ஹீரோ மறுபடியும் மீன் வேட்டைக்காக கடலுக்கு போறாரு. ஹீரோயின் அந்த கொடியை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஹீரோ இப்போ தலைவராக இருக்கனால அவரோட பொறுப்புல தான் இந்த மீன் வேட்டை வந்து நடக்குது. போட்ல இருந்து சிக்னல் கிடைக்கும் போது ஹீரோயினுக்கு கால் பண்ணி பேசுறாங்க. திடீர்னு ஒரு நாள் அங்கே மீன் வேட்டைக்காக போன ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு அவரை ஊருக்கு கொண்டு வராங்க. இதை பார்த்த உடனே ஹீரோயினுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. ஹீரோக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத யோசிச்சு ஹீரோயின் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் போயிடுறாங்க. அவங்களால சரியாக தூங்க முடியல, சாப்பிட முடியல, யார்கிட்டயே பேச முடியல. ஹீரோயின் அவங்க அப்பா கிட்ட நீங்கள் மட்டும் ஏப்பா மீன் வேட்டைக்கு போகலை அப்படின்னு கேட்கும்போது, நானும் முன்னாடி மீன் வேட்டைக்கு தாம்மா போயிட்டு இருந்தேன், ஆனால் ஒரு நாள் திரும்பி வரும்போது உங்கள் அம்மா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டா, அவளை எங்கே புதைச்சிருந்தேன்னு கூட எனக்கு தெரியாது. மறுபடியும் நான் மீன் வேட்டைக்கு போனால் உன்னை யார் கவனிச்சுக்கிறதுன்னு தான் நான் போகலை. ஹீரோக்கு என் நிலமை வரக்கூடாது, உனக்கு அவன் அம்மாவோட நிலமை வரக்கூடாது அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. ஹீரோ மறுபடியும் மீன் வேட்டையை முடிச்சுட்டு கரைக்கு வந்தோடனே ஹீரோயின் ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. ஹீரோ வந்து ஹீரோயினுக்காக ஒரு கொலுசு எல்லாம் வாங்கிட்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாரு. ஹீரோயின் அவங்க மனசில் இருக்கிறதை எப்படியாவது ஹீரோட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க. பட் அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கனால எப்படி அதை சொல்றதுன்னு தெரியாம ஹீரோயின் உம்மனே இருக்காங்க. ஹீரோயின் இப்படி இருக்கிறது ஹீரோக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன் என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். ஆனால் ஹீரோயின் சொல்லல. ஃபைனலாக சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஹீரோ கிட்ட பேசுறாங்க. நீ கடலுக்குள்ளே போகும்போது உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னால் தாங்கிக்க முடியாது, அதனால் நீ மீன் வேட்டைக்கு போகாத அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஹீரோ ஒத்துக்கல. அதுக்கப்புறமா ஹீரோயின்ட்ட ஓகே நான் ப்ராமிஸாக போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோ ஒத்துக்கிட்டனால ஹீரோயின் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் ஹீரோ ரொம்ப சேடாகவே இருக்காரு. எப்படி ஹீரோயினை கன்வின்ஸ் பண்ண தெரியாமல் ரொம்ப முழிச்சிட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில் ஹீரோ எப்பவும் போல லைட் ஹவுஸில் கொடியை கட்டிட்டு மீன் வேட்டைக்கு போகிறதுக்கு கிளம்பிட்டாரு. ஹீரோயின் காலையிலையும் பார்த்தோன்னே கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஹீரோ கிட்ட பேசுறதுக்காக ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா ஹீரோ வழி அனுப்பிட்டு இருக்கும்போது ஹீரோயின் ஓடி போய் தடுத்துடுறாங்க. எனக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டு என்னை ஏமாத்திட்டு போறியா அப்படின்னு ஹீரோ கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ஹீரோவும் அவங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணுறாரு. பட் ஹீரோயின் கன்வின்ஸ் ஆகலை. நீ இன்னைக்கு போகிறதா இருந்தால் அது மீன் வேட்டைக்கு போகிறதில்ல, என்னை விட்டுட்டு மொத்தமாக போகிறதா அர்த்தம் அப்படின்னு சொல்லியுமே ஹீரோ கிளம்பிடுறாரு. ஹீரோ தன்னை விட்டுட்டு போன கோவத்தில் ஹீரோயின் மழையில நனைஞ்சுக்கிட்டே அங்கே ஸ்டேஷன்லேயே உட்காந்துடுறாங்க. அவங்க அப்பா கடைசியாக தேடி வந்து ஹீரோயினை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஹீரோ ஹீரோயின்ட்ட பேசுறதுக்காக திரும்ப திரும்ப கால் பண்ணுறாங்க. ஆனால் ஹீரோயின் வந்து அட்டன் பண்ணவே இல்லை. அவங்களை எவ்வளோ தூரம் முடியுமோ அந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணுறாங்க. ஹீரோ அதை நினச்சி ரொம்பவே சோகமாக இருக்காரு. ஹீரோயின் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா, 3 மாதத்துக்கு அப்புறம் துறைமுகத்தில் மீனை கொடுக்க வரும்போது திரும்ப போட்டுக்கு போகாமல் ஊருக்கு வந்துருவான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் ஹீரோயின் இதெல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் மறுபடியும் ஹீரோ கடலுக்குள்ளே தான் போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் ஹீரோயின் வந்து ரொம்ப கவலைப்பட்டு அழுறாங்க. அப்புறமா தன்னோட அப்பா கிட்ட தனக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்கிறாங்க. ஹீரோயினை பொண்ணு பார்க்கறதுக்காகவும் வராங்க.
வந்த மாப்பிள்ளையை சரியாக பார்க்க கூட செய்யாமல் எனக்கு கல்யாணத்துக்கு ஓகே அப்படின்னு ஹீரோயின் சொல்லிடுறாங்க. ஸோ ஹீரோயினுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த மாப்பிள்ளையை கூப்பிட்டு தனக்கும் ஹீரோக்கும் இடையில இருக்கிற லவ்வை பற்றி சொல்கிறாங்க. அவன் வந்ததுக்கப்புறமா அவன்கிட்ட 3 விஷயத்த சொல்லணும், சொல்லிட்டு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறாங்க. ஸோ அவரும் ஓகே சொல்லிடுறாரு. கடலில் பயங்கரமாக புயல் அடிக்குது. அவங்க படகுலேருந்து ஒருத்தர் கீழே விழும்போது ஹீரோ வந்து அவரை காப்பாற்றிடுறாரு. ஆப்போசிட்ல ஒரு குட்டி படகு புயலில் மாட்டிட்டு உடஞ்சிருது. அதுலேருந்து ஒருத்தரை காப்பாற்றுறதுக்காக ஹீரோ ரொம்ப ட்ரை பண்ணி கடைசி அவரை காப்பாற்றிடவும் செஞ்சிடுறாரு. அதுக்கப்புறமா தான் தெரியுது அவங்க புயலில் வந்து பாகிஸ்தான் பார்டருக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு. உடனே அவங்கள பாகிஸ்தான் போலீஸ் கைது பண்ணிடுறாங்க. அங்கே எல்லாருமே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சிடுறாங்க. வேட்டைக்கு வந்த 22 பேரும் ஜெயிலில் இருக்கிறத ஒரு லெட்டரில் எழுதி அந்த ஊருக்கு அனுப்பிடுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோயின் வந்து ஹீரோ நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஜெயிலில் இந்த 22 பேரையுமே எப்பவும் ஒருத்தர் வம்பிழுத்துக்கிட்டே இருக்காரு. அவர் ஒரு டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவோட தேசிய கீதத்தை பாட சொல்லிட்டு இந்தியாவை கேவலப்படுத்துற விதமா ஒரு செயலை வந்து அந்த தீவிரவாதி பண்றாரு. அதை பார்த்தா ஹீரோவும் கடுப்பாகி அவனை ரொம்பவே கலாய்ச்சிடுறாரு. அந்த டெரரிஸ்ட்டுக்கு இது ரொம்ப இன்சல்ட் ஆயிடுச்சு. ஸோ அவன் கோவத்தில் கத்தி எடுத்து ஹீரோ கொல்ல வரும்போது கரெக்டாக ஆஃபீஸர் வந்து அந்த இடத்துல தடுத்துடுறாரு. அந்த பாகிஸ்தானியையும் கூப்பிட்டு வார்ன் பண்ணிட்டு ஹீரோவையும் மற்றவங்களையும் தனியாக கூப்பிட்டு வார்ன் பண்றாங்க. அண்ட் ஹீரோ தான் அந்த டீமுக்கே லீடர் அப்படிங்கிறதையும் ஆஃபீஸர் தெரிஞ்சுக்கிறாரு. ஹீரோ ஜெயிலில் இருக்க விஷயம் தெரிஞ்சு ஹீரோயினுக்கு பார்த்த மாப்பிள்ளை வீட்டில் வந்து கல்யாண டேட்டை மாற்றி வைக்க சொல்றாரு. ஹீரோயின் அந்த 3 விஷயத்தையும் ஹீரோ கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா தான் கல்யாணம் அப்படின்றன்னு சொல்லிடுறாங்க. ஜெயிலில் இருக்கவங்க ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து போட்டோ எடுக்கும்போது அதில் ஹீரோயின் நிற்கிறாங்க. அதை பார்த்து ஹீரோ ரொம்பவே ரசிக்கிறாரு. இங்கேருந்து எல்லாருக்குமே லெட்டர் எழுதி அங்கே அனுப்புறாங்க. ஆனால் ஹீரோயின் மட்டும் ஏன் எழுதலை அப்படின்னு பார்க்கும்போது ஹீரோயின் வந்து லெட்டர் எழுத ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால முடியலை. அவங்க அழுத ஒரு சொட்டு கண்ணீர் அதில் இருக்கு. அதை பார்த்தே ஹீரோ ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நைட்டு ஹீரோ டீம்ல இருக்க ஒரு குட்டி பையனை காணும். அவனை காணாம எல்லாரும் தேடி அவனை கண்டுபிடிக்கும் போது அவனை ரொம்பவே சித்திரவதை பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ஹீரோ ரொம்ப கோவப்படுறாரு. பட் அந்த டைம்ல எதுவும் பண்ணாம அங்கேருந்து போயிடுறாரு. ஜெயிலில் இருக்கிறவங்கள ரிலீஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக பெண்கள்லாம் சேர்ந்து எல்லார்கிட்டையும் மனு கொடுக்குறாங்க. அண்ட் வேலைக்கு யாரும் போகாதனால பசங்க எல்லாம் ரொம்ப பசியில இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்றத ஹீரோயின் புரிஞ்சுக்கிறாங்க. ஹீரோயினும் அந்த மாப்பிளையும் சேர்ந்து இந்த ஹீரோக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய சம்பள பாக்கியை கேட்கறதுக்காக சேட்டுக்கிட்ட போறாங்க. ஆனா அவர் ரொம்பவே அசிங்கப்படுத்தி அனுப்பிடுறாரு. ஹீரோயின் அங்கேயே தர்ணா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ராத்திரி பகல்னு பார்க்காம எப்படியாவது காசை வாங்கிட்டு தான் போகணும் அப்படின்னு இருக்காங்க. அப்போ ஹீரோயினை கன்வின்ஸ் பண்ண ஒருத்தர் வராரு. ஹீரோயின் அவரே கன்வின்ஸ் பண்ணி அவங்க கூட தர்ணால உட்கார வைக்கிறாங்க. இந்த பிரச்சனை மீடியா வரைக்குமே போயிருது. இதனால கோவப்பட்ட சேட்டோட முதலாளி சேட்டுக்கிட்ட கோவப்பட்டு அந்த காசை திரும்ப கொடுக்க வைக்கிறாரு. ஹீரோயின் அந்த காசை வாங்கிட்டு போய் ஊர்ல உள்ள எல்லாருக்குமே அதை பிரிச்சு கொடுக்குறாங்க. இதனால எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. ஹீரோயின் பண்ண வேலையை வந்து அங்க லெட்டர் மூலமா ஹீரோக்கும் தெரியுது. ஹீரோவும் எல்லாரும் ஹாப்பி ஆயிடுறாங்க. ஜெயில இருக்கிறவங்களை ரிலீஸ் பண்றதுக்காக சிஎம் வந்து ஆர்டர் சைன் பண்ணிடுறாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனே ஹீரோயினுக்கு கால் பண்ணி அங்கேருந்து இன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப ஹாப்பி. ஜெயிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப சந்தோஷமா டான்ஸ் ஆடி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ஹீரோயினோட கல்யாண பத்திரிக்கை அங்க அனுப்பி வச்சிடுறாங்க. இந்த விஷயத்தை இப்போதைக்கு ஹீரோ கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு மறைச்சிடுறாங்க. ரிலீஸ் ஆக போறோம்னு சந்தோஷத்துல இருக்கும்போது கோர்ட்ல எல்லாருக்குமே ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. என்னன்னு பார்த்தா பாகிஸ்தான்ல அந்த டைம்ல ஒரு பெரிய கலவரம் வெடிச்சிருது. இதனால இப்போ ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்னு மறுபடியும் அவங்கள ஜெயிலுக்கு கூட்டிட்டு போகும்போது வழியிலேயே வந்து பயங்கரமான புரட்சியெல்லாம் நடக்குது. அப்போ அவங்கள காப்பாத்துறதுக்காக வந்த ஒரு முஸ்லீம் ஒருத்தரோட கையில இருந்து டேட்டோ பார்த்துட்டு இவங்க தான் அந்த இந்தியன்ஸ் அப்படின்னு கண்டுபிடிச்சி அவங்களே அட்டாக் பண்ண ட்ரை பண்றாங்க. அங்கேருந்து ஹீரோ வந்து எல்லாருமே தப்பிக்க வைக்கிறாரு.
தப்பிச்சு போனவங்க ஒன்று இறந்துருப்பாங்க, இல்லை பார்டர் தாண்டிருப்பாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஹீரோ மறுபடியும் ஜெயிலுக்குள்ளேயே வந்துடுறாங்க. ஹீரோயின் மறுபடியும் சிஎம்க்கு கான்டாக்ட் பண்ணும்போது அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயம் தெரியுது. இதனால ஹீரோயின் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. சிஎமோட மகளை பார்த்தா அவங்க இந்த பிரச்சனைக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்கள பார்க்கறதுக்காக ஹீரோயின் கிளம்பி போயிட்டாங்க. வாசல்லே காத்திருக்காங்க. ஆனால் அவங்கள மீட் பண்ணவே முடியல. ஆகஸ்ட் 15 அன்னைக்கு மறுபடியும் ஜெயிலில் அந்த தீவிரவாதி எல்லாரையும் பிடிச்சி மிரட்டிட்டு இருக்கான். சுவர்ல இந்திய வரைபடத்தை வரைஞ்சு அதை அசிங்கம் பண்ண ட்ரை பண்ணும்போது அந்த சின்ன பையன் தேசிய கொடியை எடுத்துட்டு அங்கே வரான். அதை பார்த்து கோவம் ஆகி அந்த சின்ன பையனை அடிக்க வரும்போது ஹீரோ இடையில வந்து காப்பாத்திடுறான். அண்ட் அந்த தீவிரவாதியை போட்டு பயங்கரமா அடிக்கிறான். அந்த டைம்ல ஆஃபீஸர்ஸ் வந்து தடுத்து ஹீரோவை போட்டு பயங்கரமா அடிச்சு அங்கேருந்து அவனை தனி செல்லுக்கு மாத்திடுறாங்க. ஹீரோயின் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அவங்கள பார்க்க முடியல. இதனால அவ ஒரு ஐடியா பண்றா. அடுத்த நாள் கொட்டுற மலையில மணப்பெண் மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அதை பார்த்துட்டு ஹீரோயினை உள்ள கூப்பிட்டு விசாரிக்கும் போது ஹீரோயின் எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அண்ட் சிஎம் கடைசியா போட்ட சைனும் அதுதான் அப்படின்றத சொல்லி அழுதுட்டு அங்கேருந்து கிளம்பும்போது அவங்க பொண்ணு அவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஃபைனலி அவங்கள ரிலீஸ் பண்ற டேட்டும் வருது. ஹீரோயினும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஒவ்வொருத்தரோட நேம் லிஸ்ட் செக் பண்ணும்போது ஹீரோட நேம் வந்தோடனே நான் கிளம்புறேன் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது அக்காவும் கூடவே கிளம்பிடுறாங்க. ஐடி ப்ரூஃப் செக் பண்ணி எல்லாரையும் அனுப்பும்போது ஒருத்தரோட ஐடி ப்ரூஃப் மட்டும் கிடைக்காது. ஸோ அதனால அவரை விட முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஹீரோ அங்கேயே உட்காந்து பிரச்சனை பண்ணுவார். அவ வந்தாதான் போவேன் அப்படின்னு. முதல்ல நீ கிளம்பு, நாளைக்கு ஹீரோயினுக்கு கல்யாணம் அப்படின்னு எல்லாரும் சொல்லி காடை காட்டும்போது ஹீரோ ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுறான். ஆனால் என்ன ஆனாலும் இவன் வராம நான் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன். மறுபடியும் பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே போய் அங்கேயே உட்காந்து வெயிட் பண்றாரு. ஸோ எப்படியாவது அவனே அனுப்பணும்ட்டு மறுபடியும் ப்ரொசீஜர்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க. ஃபைனலி நைட்டு ரிலீஸ் பண்ணிடுறாங்க ரெண்டு பேரையுமே. ஹீரோயின் ஊர்ல போய் இறங்கினோடனே ஃபர்ஸ்ட் கொடியை தான் செக் பண்றா. ஆனால் கொடி இல்ல. ஹீரோ ஏற்கனவே வந்துட்டாரு. அவர் சீக்கிரமா வரதுக்கு நான் தான் அவருக்கு ஃப்ளைட் டிக்கெட் கொடுத்து விட்டேன். உங்களை மாதிரி ஒரு பொண்ணு மிஸ் பண்றது எனக்கு ரொம்ப கவலையாக தான் இருக்கு. ஆனால் நீங்க அவர் கூட இருக்கிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை அனுப்பிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா ஹீரோயின் ஹீரோவை பார்க்கறதுக்காக ரொம்ப வேகமா ஓடி போறாங்க. ஹீரோ கொடியை கழட்டி கையில வச்சுட்டு லைட் ஹவுஸ்ல சோகமா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோயினும் போய் சேர்ந்துடுறாங்க. இது வரைக்கும் கொண்டு வந்ததுக்காக என்னை மன்னிச்சுடு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சேர்ந்துடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.